நம்ம எங்கே இருக்கோம்னா தீவுத்தல்ல இருக்க வந்து இந்த அவதார் ஷோ பண்ணுறாங்கன்னு சொல்லி அங்கே செட்டிங் தான் பண்ணியிருக்காங்க. அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க உள்ள போய் என்னென்னதான் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம உள்ள வந்திருக்கோம், என்னென்ன ஐட்டம் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. உள்ளே வந்தோடனே எல்லார் குழந்தையும் கவர் பண்ணுற மாதிரி பொம்மை ட்ரெஸ் போட்டு எல்லார்கிட்டையும் பேசுகிறாங்க ஜாலியாக. வாங்க, அது மாதிரி என்னென்ன பொம்மை தான் இருக்குது, என்னென்ன தான் வேஷம் போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஐ, நல்லா இருக்கே எல்லாமே பொம்மை தான். ஆனால் கண்டிப்பாக எங்கள் குழந்தைங்க தான் வந்தால் செம்ம என்ஜாய் பண்ணுவாங்க. ஐ, கரடி பொம்மை, ஐ, எல்லா பொம்மையும் இருக்குது. அங்கே பாருங்கள், ராட்டனை கூட. இங்கே என்ன ஒரே இருட்டாக இருக்கே. வாங்க உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். என்ன இங்கே பயங்கரமாக இருக்குது, அது இருட்டாக இருக்குது. அந்த அந்த இடத்துல மட்டும் வெளிச்சமாக இருக்குது. பயங்கரமாக இருக்கே. வாங்க எல்லாம் வாங்க. ஐ, தங்க காசு, ஐ சூப்பராக அங்கங்கே கொட்டி வச்சுருக்காங்க பாருங்க. நல்லா இருக்குல்ல? நம்மளுக்கும் கிடச்சா எவ்வளோ சந்தோஷமாக இருப்போம். படத்தில் பார்க்குற மாதிரியே இருக்குல்ல. ஐயோ செம்ம சூப்பராக இருக்குது. மம்மி படத்தில் வர மாதிரி அப்படியே தங்க தங்கமாக கொட்டி வச்சுருக்காங்க. அடுத்து வாங்க வேறு பார்க்கலாம். ஏம்மா இவ்வளோ நேரமாக பார்த்தது எல்லாமே டைலர் தான். இனிமே தான் மெயின் பிக்சரே இருக்குது. You see Avatar house. அப்போ அவதார் படம் பார்த்துருப்போம். அது மாதிரியே இங்கே செம்ம இருக்குது. இது அம்மா கண்ணா அவதார் உலகத்துக்கே வந்துட்டோம் போலே. அதுவும் இல்லாமல் இங்கே அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது. அங்கே பாருங்கள், ஒரு காளான் வந்து நிற்க வச்ச மாதிரி செம்ம ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்த்தாலே நம்மளுக்கு பிடிச்சி போயிடும். நம்ம கண்டிப்பாக வரோம்னு சொல்லுவீங்க. அதுக்கப்புறமா பெரியவங்களாம் சின்னவங்களுக்கும் பிடிக்கும். வாங்க, அதுமாதிரி நிறையா உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அங்கே பாருங்கள், பூ கூட லைட் வச்சு அப்படியே செம்ம டிசைன் பண்ணியிருக்காங்க ஒரு பூக்கே. அதுக்கப்புறமா அவதார் படத்தில் வர மாதிரி அந்த செட்டிங்ஸ் தான் வேறு லெவலில் இருக்குது மக்களே. இங்கே தான் இங்கே அவதார் ஒழிஞ்சுமோ, ஒரே பிபியாக தானே இருக்குது. இது எங்கே நடக்குதுன்னா சென்னையில் தீவுத்தரில் நடக்குது. இது எப்போ நடக்கும் தானே யோசிக்கிறீங்க. காலையில் 11 மணியில் நைட்டு 10 மணி வரைக்கும் நடக்குது மக்களே. அதுக்கப்புறமா வந்து ரேட்டு தானே எவ்வளோன்னு யோசிக்கிறீங்க. 120 மக்களை, பெரியவங்களையும் சின்னவங்களுக்கும் 120 ரூபா தான். பூச்சி பறக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கு. வாங்க அப்படியே ஒரு ஸ்டெப்பை போட்டுகிட்டே போவோம். இப்போ என்ன பண்ணுறது? இங்கே பார்த்தீங்களா, கலர் கலராக லைட்டு தான் போட்டு கண்ணையே கூசு வச்சுட்டாங்க. வாங்க அப்படியே அந்த செடியை தான் லைட்டு போட்டுருக்காங்க. அதுவே உங்களுக்கு கண்ணு கூசிச்சுன்னா பார்த்துக்கோங்க. அப்படியே அந்த பக்கம் பார்ப்போம், அதை விட பிரண்டானமாக இருக்கே. வாங்க என்ன பண்ணுறது? சரி வாங்க அப்படியே ஓடுவோம். டிடிங் டிடிங். என்ன ரெண்டு ஆத்தி எங்கள் அம்மா நிற்கிறாங்க.
அப்பா எங்க? அப்பா அவதார் கூட பேசிகிட்டு இருப்பாங்களோ? அவங்கள தேடிக்கிட்டே போவோம். பயத்தை காட்டாமல் ஒரு ஸ்டெப்பை போட்டுக்கிட்டு டிடிங் டிங் டிடிங் டிங் டிங்கு டக்கா டிங் டிங்கு டக்கா டிங். ஐயோ அவதாரா, அவதார் வந்துருச்சா? நம்மளுக்கு ஊதிட போகுது. புகையில புகை மூட்டை இல்லை, அப்படியே அவதாரம் வந்து காத்து பாருங்க. தலைமுறை வந்து கையில என்னமோ வச்சுட்டு கத்த போதா. ஐயோ! அந்த வேரை பிடிச்சி பார்க்கலாம் பார்த்தா பிடிக்க முடியல. சரின்னு ஹைட்டாக இருந்துச்சு. நான் எப்படியோ ட்ரை பண்ணி பிடிக்கலாம்னு நினச்சேன், அப்படியே முடியல. வாங்க அப்படியே ஒரு ஸ்டெப்பை போட்டுக்கிட்டே போகலாம். நின்றுட்டு கிண்டி என்ன அவதார் மாதிரி இருக்கு. ஒருவேளை அவதாரம் அவதார் பார்த்து பயந்துட்டீங்களா குழந்தைங்களே? பயப்படாதீங்க, அதை நம்ம சும்மா ஃபன் பண்ணுறதுக்கு தான் வந்துச்சு. நம்ம இப்போ ஃபைனலாக அவதார் கூட டான்ஸ் ஆட போகிறோம். Butterfly butterfly where are you going, where are you going, out in the garden, out in the garden dancing. உள்ளே ஆனது பத்தாதுன்னு இங்கே வந்து ஒரு ஆட்டத்தை போட்டேன். பசங்களை பார்த்தீங்களா, தண்ணியில் போட்டை விட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆனால் இதுவும் ரொம்ப ஜாலியாக இருக்கும். நீங்களும் வந்தீங்கன்னா இது மாதிரி நிறையா விளையாடலாம். பார்த்தீங்களா, சாப்பிட்ற ஐட்டம் நிறையா இருந்துச்சு. பானிபூரி, அப்பளம் நிறையா இருந்துச்சு. வாங்க இங்கே பார்த்தீங்களா ட்ரெயின் டாக்குன்னு இதில் ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துருமா. கூ சிக்கு புக்கு சிக்கு புக்கு கூ சிக்கு புக்கு சிக்கு புக்கு கூ சிக்கு புக்கு சிக்கு புக்கு. பெரிய ராட்டனம் பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.